Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கோடை காலத்தில் தினமும் Nungu சாப்பிட்டா இந்த எட்டு பிரச்சனை நிச்சயமாக தவிர்க்கலாம். அப்படி என்ன அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பருவ காலத்துக்கு ஏற்ப உடல்நிலையில் உண்டாகிற மாற்றங்களை தடுத்து ஆரோக்கியமாக வச்சிருக்க இயற்கையே நமக்கு உதவுது. அந்த வகையில் கோடைக்காலம் வந்துருச்சுனாலே உடலுக்கு குளுமை தர பொருட்களில் Nungu முக்கிய பங்கு வகிக்குது. பனை மரத்திலிருந்து பெறப்படுற பனை வெல்லம், பனங்கற்கண்டு, பனங்கிழங்கு, பதநீர் வரிசையில் நொங்கும் எண்ணற்ற மருத்துவ குணங்களை கொண்டிருக்குது. எல்லோரும் Nungu சாப்பிட்றப்ப அதை தோலை நீக்கிட்டு உள்ளார இருக்க சத பகுதியை மட்டும்தானே சாப்பிடுவோம். ஆனால் துவர்ப்பாக இருக்கக்கூடிய அந்த தோலோட மேல் பகுதியில தான் calcium, phosphorus, vitamin B, C போன்ற சத்துக்கள்லாம் அடங்கியிருக்கு. இனி Nungu சாப்பிட்றப்ப தோலோடு சாப்பிட பழகுங்க. கோடையில மட்டும் கிடைக்கக்கூடிய இந்த Nungu கோடையினால் உண்டாகும்ல அந்த உடல் பிரச்சனைகளை நீக்கிறதுக்கு தீர்வா அமையுது. அப்படி என்னென்ன நோய்களுக்கெல்லாம் இந்த Nungu பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். அம்மையிலிருந்து விடுபட செய்வதில் Nungu எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கோடையில வாட்டி வதைக்கக்கூடிய அம்மை நோய் வராமல் தடுக்க Nungu பயன்படுது. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கிறவங்க எளிதில் அம்மை நோய், சின்னம்மை, பெரியம்மை, தட்டம்மை போன்ற நோய்க்கெல்லாம் உள்ளாவாங்க. சீதோசன நிலைனால உடல் சூடாகி பித்தம் அதிகமாகி அதோடையே கபமும் சேர்ந்து கிருமி தொற்று உண்டாவதன் மூலமாக தான் அம்மை வருது. இது ஏழு நாள் முதல் பதினாலு நாள் வரை இருந்துட்டு அதுக்கப்புறம் சரியாயிரும் அப்படின்னாலும் கூட இந்த நாட்கள் உபாதையா இருக்கும். இந்த நீர் இருக்குல்ல, அது கொப்புளங்கள் சுருங்க சுருங்க உடல்ல அரிப்பை ஏற்படுத்தும். அரிப்பு தாங்காம சொரிஞ்சு விட்டுறதுனால அங்கு மீண்டும் அம்மை கொப்புளங்கள் உருவாகும். அம்மை கண்டவங்க இருக்காங்கல்ல, அவங்க தினமும் Nungu சாப்பிட்டு வருவதன் மூலமா உடல் குளிர்ச்சி அடையும். கொப்புளங்களின் மீது Nungu நீரை தடவி வர்றதன் மூலமா கொப்புளங்கள் குளிர்ச்சி அடைஞ்சு அரிப்பை உண்டாக்காம இருக்கும். கோடை துவங்குற போதே Nungu தினமும் சாப்பிட்டுட்டு வந்தோன்னா அம்மை நோய் பெரும்பாலும் நெருங்காம தவிர்த்து விட்டுறலாம். தாகத்தை தணிக்கிறதுல Nungu எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கோடையில உடல்ல எவ்வளவு நீர் இருந்தாலும் நீர் பற்றாக்குறை உண்டாகும். ஐஸ் வாட்டர், செயற்கையான குளிர்பானங்கள் எல்லாமே தொண்டைக்கு இதமளிக்கிறது போல இருந்தாலும் நம்மளோட ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. இதை தாண்டி எவ்வளவு தண்ணி குடித்தாலும் தாகம் அடங்குறதில்ல அப்படிங்கிறவங்க Nungu சாப்பிட்டா மட்டும்தான் உங்களோட தாகத்தை தணிச்சுக்க முடியும். குறிப்பாக வெயிலில் செல்றப்ப சிலருக்கு அனல் காற்று உடல்ல படும்ல, அப்போ உடல்ல இருக்க நீர்ச்சத்து குறைஞ்சி ரத்த ஓட்டத்தில் குறைபாடும் ஹீட் ஸ்ட்ரோக் போன்ற மயக்க நிலை உண்டாகும் வாய்ப்பெல்லாம் இருக்கு. நுங்குல சோடியம் மற்றும் பொட்டாசிய தாதுக்கள் இருக்கிறதுனால இது நீரிழிவு அபாயத்திலிருந்து காக்குது. வெயிலின் வெப்பம் உடலை தாக்காம இருக்கணும் அப்படின்னா வீட்டில் இருக்கும்போது வெளியே வந்த பிறகும் கூட நொங்க சாப்பிட்டுட்டு வந்தோன்னா தாகம் தணிகிறதோட உடல்ல நீர்ச்சத்து இழப்பு அபாயமும் உண்டாகாது. உடல் வெப்பநிலையை சீராக வச்சிருக்கவும் உடலுக்கு ஆற்றலை வழங்கவும் Nungu பயன்படுது. மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் Nungu எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல்ல அதிகப்படியான வியர்வை வெளியேறதுனால உடல்ல வழக்கத்தை விட அதிகப்படியான நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படுது. அதை தவிர்க்கிறதுக்காக தான் பழங்கள், நீர்ச்சத்து மிக்க காய்கறிகள்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு வலியுறுத்துறாங்க. ஆனால் சற்று காரமான உணவு வகைகளாலும் வயிற்று பிரச்சனை, செரிமான கோளாறு, நீர்ச்சத்து குறைபாடெல்லாம் மலச்சிக்கல் பிரச்சனையும் சந்திக்க நேரிடும். காலையில வெறும் வயிற்றுல வெது வெதுப்பான தண்ணியை குடிச்சதுக்கப்புறம் ரெண்டு அப்படி இல்லைன்னா மூணு நொங்குகளை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா மலச்சிக்கல் காணாமல் போகும். குடல் இயக்கத்தை சீராக செயல்பட வைக்கவும் Nungu உதவுது. அல்சர் தீவிரம் குறைய Nungu எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உணவு குழாய், இரைப்பை, சிறுகுடலோட உட்சுவரில் உண்டாகும் ஒரு வகை புண் தான் அல்சர். அல்சரால் அவதிப்படுறவங்க கோடையில உணவு முறையில ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா மேலும் அதிக வீரியத்துக்கு உள்ளாவாங்க. உணவு பழக்கம் மூலம்தான் இதை பெரும்பாலும் குணப்படுத்தவோ கட்டுப்படுத்தவோ முடியும். மிதமான கார உணவுகளும் கூட வெயில் காலத்துல அதிகப்படியான உபாதையை உண்டாக்கும். தினமும் Nungu எடுத்துக்கிறதன் மூலமா அல்சர் தீவிரமாகாம கட்டுப்படுத்தலாம். வயிற்று புண், குடல் புண் ஆறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. கல்லீரல்ல இருக்குள்ள அந்த நச்சை நீக்கி கல்லீரலை சுத்தம் செய்யவும் உதவுது. குடல்ல இருக்குள்ள அந்த கழிவுகளும் வெளியேற்றும். நெஞ்சு முதல் வயிறு எரிச்சல் இருந்தாலும் கூட Nungu இதமான குளுமையை தரும். கர்ப்பிணி பெண்களுக்கு Nungu எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கருவுற்றிருக்கக்கூடிய பெண்கள் கர்ப்ப காலத்தின் போது கோடையை சந்திச்சாங்கன்னா தவிர்க்காம நொங்க சேர்த்துக்கணும். இதனால கர்ப்ப காலத்துல செரிமான பிரச்சனை நீங்கும், வாந்தி மற்றும் குமட்டல் உணர்வும் உண்டாகாது. நெஞ்செரிச்சல், அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் போன்ற வழக்கமான பிரச்சனைகளோட தீவிரமும் கட்டுக்குள்ளார வரும். கர்ப்பகால ஒவ்வாமையை போக்கவும் ஹார்மோன் சுரப்பிகள் சீராக இயங்கவும் அடிக்கடி அளவோட நொங்க சேர்த்துட்டு வந்தோம்னா நல்லது. கர்ப்ப காலத்துல குளுமையை கொடுத்துருமோ அப்படின்னு நீங்க அஞ்ச வேண்டாம். அளவுக்கு அதிகமா எடுத்துக்காம அளவாக Nungu சாப்பிட்றதன் மூலமா உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். வியர்க்கூறு பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் Nungu எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அதிகப்படியான வெப்பத்தினால சருமத்தில் வறட்சி, எரிச்சல், சரும வியாதியெல்லாம் பொதுவாக பாதிப்புக்குள்ளாவும். குறிப்பாக கோடை காலத்தில் பிறந்த குழந்தையிலிருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே வேர்க்கூறு பிரச்சனைக்கு ஆளாகிறது உண்டு.
Nungu சாப்பிட்றதோடு மட்டும் இல்லாமல் Nungu கிடைக்கிற டைம்லலாம் வியர்க்கூரின் மீது அந்த நொங்குவினுடைய தண்ணீரை நம்ம தடவி வந்தோன்னா வியர்க்கூறு மறையும். அதே போல் வெயிலால் வர்ற சூட்டு கொப்பளங்கள் கூட Nungu தடவி வர்றதன் மூலமாக எரிச்சல் இல்லாமல் சரியாகும். மீண்டும் அந்த கொப்புளங்களோ வியர்க்கூரோ வராமலும் தடுக்கலாம். டயட்டில் இருக்கிறவங்களுக்கு Nungu எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அதிக எடை இருக்கவங்க உடல் எடையை குறைக்க பலவிதமான டயட்டை மேற்கொள்றது உண்டு. அதை கோடை காலத்துலேயும் கடைபிடிக்கிறப்ப உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடும். டயட்டில் இருக்கவங்கெல்லாம் தினமும் மூணு நொங்கை அரை டம்ளர் தண்ணியில் ஊற வச்சு நல்லா மசிச்சு தேவையான அளவு தண்ணீர் விட்டு குடிச்சிட்டு வரலாம். டயட் பிரச்சனையால் உடலுக்கு வரக்கூடிய உஷ்ண பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அதோட நொங்குல இருக்கக்கூடிய கனிமச்சத்தும் ஊட்டச்சத்தும் உடல்ல குளுக்கோஸ் அளவை சீராக வச்சிருக்க உதவுது. உடலை சோர்வின்றி சுறுசுறுப்பாக வச்சிருக்கவும் உதவுது. கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கவும் உதவுது. குறைந்த கலோரி கொண்டிருக்கிறதுனால இது நீண்ட நேரம் உங்களோட பசியை கட்டுப்படுத்துது. புற்றுநோய் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் Nungu எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். புற்றுநோயில கருப்பை வாய் புற்றுநோய்க்கு அடுத்ததாக பெண்கள் மார்பக புற்றுநோய்க்கு தான் அதிகம் ஆளாகிறாங்க. மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்க உதவுற அந்தோசயனின் அப்படிங்கிற வேதிப்பொருள் நுங்குல தான் இருக்கு. இந்த அந்தோசயனின் அப்படிங்கிற வேதிப்பொருளானது புற்றுநோய் செல்கள் இருக்குல்ல, அது உருவாக்கும் கட்டிகளோட வளர்ச்சியை தடுக்க உதவுது. பெண்கள் Nungu கிடைக்கிற சீசன்ல அதிக அளவில் சாப்பிட்றதன் மூலமா சிறந்த பயனை அடைய முடியும். கூடுதலாக இது இதய நோய் வருவதையும் குறைக்குது. குறிப்பு, Nungu ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வாங்கிய உடனே, அதாவது நொங்கை பிரித்து எடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அதை சாப்பிட்றணும். நொங்கை ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தவே கூடாது. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாலும் வயிற்று வலியை உண்டாக்கிரும். Nungu சாப்பிட்றதுக்கு முன்னாடி அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழி நமக்கு ஞாபகத்தில் இருக்கணும். இந்த வீடியோவில் Nungu சாப்பிட்றதுனால் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.